போராளி மருத்துவர் ஐயா அவர்களை தரக்குறைவாக விமர்சித்த தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
ஆந்திராவிலிருந்து இங்கு பஞ்சபலைக்கு வந்த கலைஞருடைய மகன் ஸ்டாலின் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழ்நாட்டிலே சாராயம் விற்க வேண்டிய தலையாய வேலை ஸ்டாலினுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட வேலை பாமக நிறுவனர் டாக்டர் ஐயாவுக்கு இல்லை.
தமிழின போராளி மருத்துவர் ஐயாவை தரக்குறைவாக பேசிய முத்துவேல் கருணாநிதி மகன் பேரன் மு க ஸ்டாலினை வன்மையாக கண்டிக்கிறோம்.
நாற்பது ஆண்டு காலத்திற்கும் மேலாக தமிழினத்திற்காக போராடும் ஒப்பற்ற தலைவர் எங்கள் மருத்துவர் ஐயா அவர்களை தரக்குறைவாக பேசிய தமிழக முதல்வர் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம்.
மருத்துவர் ஐயா அவர்களை மிகவும் தரக்குறைவாக பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மருத்துவர் ஐயா அவர்களை பொறுப்புள்ள முதல்வர், பொழைக்க வந்த முதல்வர், பொறுப்பற்ற பதிலை சொல்ல சொல் சொல்லாமைக்கு கண்டிக்கத்தக்கது. மன்னிப்பு கே
சுமார் நாற்பது ஆண்டு காலத்திற்கு மேல் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்காகவும் போராடிய எங்கள் மருத்துவர் ஐயாவை தரக்குறைவாக பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வன்மையாக கண்டிக்கிறோம்.
நாற்பது ஆண்டு காலம் என் இனத்திற்காக போராடும் ஒரு ஒப்பற்ற தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களை தரக்குறைவாக பேசிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்தியாவின் மூத்த முன்னோடி தலைவராக இருக்கும் தமிழகத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாகவும் தமிழ் மண்ணுக்கும் தமிழகத்திற்கும் பல போராட்டங்களை நிகழ்த்திய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களை தவறாக விமர்சனம் செய்த ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களை வன்மையாக கண்டிக்கின்றேன்.
அவர்களை தரக்குறைவாக பேசிய தமிழக அரசாங்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வன்மையாக கண்டித்து
நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக தமிழ் இனத்திற்காக போராடிய ஒப்பற்ற தலைவர் மருத்துவர் ஐயாவை தரக்குறைவாக பேசிய தமிழ்நாடு முதல்வரை வன்மையாக கண்டிக்கிறோம்.